Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் வேட்பாளர்களை போட தொடங்கிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியம் கார்த்திகேயன் வந்து இப்போ எங்கே நிற்க போகிறார் அப்படின்றத வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி முக்கியமான சட்டமன்ற தொகுதி அது. அந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து அவர் நிற்கிறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. நிறைய சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது சென்னையிலேயே. ஸோ அதில் முக்கியமான சட்டமன்ற தொகுதியில் வந்து கார்த்திகேயன் அவர்கள் நிற்கிறாரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அப்புறம் ஆலந்தூர் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இந்த நிலையில் சீமான் அவர்கள் மதுரைக்கு போகிறாரு. மதுரை, தேனி, திண்டுக்கல், மதுரைக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்கிறதுக்கான ஒரு கலந்துரையாடலுக்கு சீமானவர்கள் போகிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து இந்த வாட்டி வந்து ஏற்கனவே கன்னியாகுமரி, இந்த பக்கமான ராமேஸ்வரம், அந்த பக்கமான எல்லா இடத்துலையுமே அறிவிச்சிட்டார் சீமானவர்கள் வேட்பாளர்களை. இப்போ இந்த பக்கம் வந்திருக்காரு. இந்த பக்கமான வேட்பாளர்களை சீமான் அறிவிக்க தொடங்கியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுக்குள்ளே அறிவிச்சிருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. எனவே வந்து சீமான் அவர்கள் அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான அரசியலை கையெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. எனவே சீமான் அவர்களோட அரசியலை பார்த்து இவங்க மிரண்டுருக்காங்க. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர்களை போடுறது வேலை இல்லை. அதுக்கு தெரிய சரியான தேர்ந்தெடுத்த வேட்பாளர்களை நூற்றி ப பதினாறு பெண்களும் நூற்றி பதினாறு ஆண்களும் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பெண்களும் ஆண்களும் போடுறது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து அதுக்கான தகுதியை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல எந்த கட்சியிலும் பிரச்சனை வராமல் பார்த்து கிட்டத்தட்ட இவ்வளோ வேட்பாளர்கள் பாதிக்கு பாதி வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டு போயிடுவார் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே லிஸ்ட்டு ரெடி பண்ணி, எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே லிஸ்ட் ரெடி. ஏன்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே வந்து அவர் லிஸ்ட்டை சொல்லிடுவார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சந்திப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்தளவுக்கு சீமான் அவர்கள் முரட்டு அரசியல்வாதியாக இருக்கார். இவங்கெல்லாம் இப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக கடைசி நேரத்தில் வந்து அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் இங்கே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் அந்த மாதிரி கிடையாது. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.